பாலியல் வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ்தாஸ் மேல்முறையீட்டு மனு மீதான தீர்ப்பு பிப்ரவரி 12 வழங்கப்படுகிறது. இன்று அவர் நீதிமன்றத்தில் ஆஜராக இருந்த நிலையில் அவர் ஆஜராகவில்லை. இது பற்றிய விவரங்களோடு செய்தியாளர் சிவச்சந்திரன் இணைகிறார். சிவச்சந்திரன், விவரங்களை வழங்குங்க.
அதாவது முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு வழங்கப்பட்ட 3 ஆண்டு சிறை தண்டனை எதிர்த்து அவர் செய்த மேல்முறையீட்டு மனு மீதான தீர்ப்பு தான் வரும் திங்கட்கிழமை, அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி வழங்கப்படும் என விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி பூர்ணிமா ஒரு உத்தரவை தற்போது இட்டிருக்கிறார். அதாவது இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா கடந்த அதிமுக ஆட்சியில வந்து அப்பொழுது முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு பாதுகாப்பு சென்ற இடத்துல வந்து பெண் எஸ்பி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பெண் எஸ்பிக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக தான் அப்போதைய சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் மற்றும் அவருக்கு உடந்தையாக செயல்பட்டதாக அப்போதைய செங்கல்பட்டு எஸ்பி கண்ணன் ஆகிய இருவர் மீது வந்து விழுப்புரம் சிபிசிஐடி போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து வழக்கு விசாரணை விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. சாட்சியங்கள் எல்லாம் விசாரணை முடிந்துதான் கடந்த ஜூன் 16ஆம் தேதி வந்து நீதிபதி செல்வராணி வந்து தீர்ப்பு வழங்கினார். அதாவது திருத்தம் புஷ்பராணி தீர்ப்பு வழங்கினார். அப்போது குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை 20,500 ரூபாய் அபராதம் விதித்தார். அதனைத் தொடர்ந்து அவர் உடனடியாக செயல்பட்ட முன்னாள் எஸ்பி கண்ணனுக்கு வெறும் 500 ரூபாய் அபராதம் மட்டும் விதித்து தீர்ப்பளித்தார். இதனைத் தொடர்ந்துதான் இந்த வழக்கில் வந்து ராஜேஷ் தாஸ் தரப்பு வந்து ராஜேஷ் தாஸ் தரப்பும் கண்ணன் தரப்பும் வந்து தனித்தனியாக இந்த தீர்ப்பை எதிர்த்து விழுப்புரம் தலைமை குற்றவியல் அமர்வு நீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு கடந்த 4 மாதமாக விசாரணை செய்து வந்தது. இதற்கு இடையில தான் ராஜேஷ் தாஸ் தரப்பு வந்து அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் நாடி, அதாவது இந்த நீதிமன்றத்திலிருந்து வேறு நீதிமன்றத்திற்கு அங்கே மாற்ற வேண்டும் என்று ஒரு மனுவை தாக்கல் செய்து 2 இடங்களிலும் அவர் ராஜேஷ் தாஸ் தரப்பு வந்து மனு தள்ளுபடி செய்யப்பட்டு எந்த நீதிமன்றமே அதாவது பிப்ரவரிக்குள் வழக்கு விசாரணை முடித்து தீர்ப்பை வழங்க வேண்டும் என்ற உத்தரவும் பிறப்பித்திருந்தது. இந்நிலையில தான் கடந்த 31ஆம் தேதி நேரில் ஆஜரான முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் அவர் மட்டுமே ஆஜரிருந்தார். அப்பொழுது ஏன் வழக்கறிஞர் ஆஜராகவில்லை என்று கேட்டார். என்னுடைய வழக்கறிஞர்கள் உயர்நீதிமன்றத்திற்கு சென்று விட்டதால் ஆஜராக முடியாது என்ற விளக்கத்தையும் ராஜேஷ் தாஸ் நேரடியாக கொடுத்தார். அதனைத் தொடர்ந்துதான் தானே இந்த வழக்கில் வந்து வாதிடுவதாக அப்போது அவர் நீதிபதியிடம் முறையிட்டிருந்தார். நீதிபதியும் அதற்கு அனுமதித்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் தொடர்ந்து 5 தினங்களாக முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் தானே தனது வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் தனதுடைய வாதத்தை வைத்தார். அவருடைய வாதம் நேற்று முன்தினம், அதாவது நேற்று முன்தினம் 7ஆம் தேதி வந்து கடைசி கட்ட வாதத்தை வைத்தார். அப்போதும் நீதிபதியிடம் மேலும் ஒரு நாள் எனக்கு வந்து அவகாசம் வர வேண்டும், என் தரப்பு வழக்கறிஞர் ஒரு நாள் வாதிடுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று ஒரு மனுவை கொடுத்தார். மனுவை ஏற்க மறுத்த நீதிபதி பூர்ணிமா, உங்கள் வாதம் இதோடு நிறைவடைந்து விட்டது, அடுத்தபடியாக அதாவது இன்று 9ஆம் தேதி அன்று அரசு தரப்பில் வாதத்தை வைக்க வேண்டும் என்று இன்று வந்து வழக்கு விசாரணை வந்து ஒத்தி வைத்திருந்தார். இந்நிலையில்தான் இன்று வந்து விழுப்புரம் அந்த தலைமை குற்றவியல் நீதிமன்ற தலைமை நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் வந்து வைத்தியநாதன் அரசு வழக்கறிஞர் ஆஜராகி சுமார் ஒரு 35 நிமிடம் தனது வாதத்தை வைத்து நிறைவு செய்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது இந்த வழக்கின் உச்சகட்டம் என்பது அந்த மேல்முறையீட்டு மனுவான தீர்ப்பு வந்து வரும் திங்கட்கிழமை, அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி வழங்கப்படும் என்ற உத்தரவை தான் தற்போது நீதிபதி பூர்ணிமா உத்தரவிட்டுள்ளார்.
நன்றி சிவச்சந்திரன், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.